எறும்புகளும் வெட்டுக்கிளியும். ஒரு அடர்ந்த காட்டில் மினி என்ற சுறுசுறுப்பான எறும்பு வசித்து வந்தது. மினி மட்டுமல்ல, அதன் கூட்டத்தை சேர்ந்த எல்லா எறும்புகளும் மிகவும் உழைப்பாளிகள். கோடைகாலம் முடியும் முன்பே குளிர்காலத்திற்காக உணவை சேகரிக்க வேண்டும் என்பதில் அவை உறுதியாக இருந்தன. அவர்கள் தினமும் வரிசையாக சென்று கிடைத்த உணவுத் துகள்களை ஒன்றாக சுமந்து சென்று தங்கள் புற்றில் சேமிப்பார்கள். ஒவ்வொரு எறும்பும் சிறியதாக இருந்தாலும் அவை ஒன்றாக செயல்பட்டதால் மிக அதிகமான உணவை குறுகிய காலத்தில் சேகரித்துவிட்டன. அதே காட்டில் கிட்டி என்ற வெட்டுக்கிளி ஒன்று இருந்தது. கிட்டிக்கு உழைப்பதைப் பற்றி சுத்தமாக அக்கறை இல்லை. அது நாள் முழுவதும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் தூங்கிக் கொண்டுமே இருந்தது. எறும்புகள் கஷ்டப்பட்டு வேலை செய்வதை பார்த்து கிட்டி சிரித்தது. ஏ எறும்புகளே, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? காலம் இன்னும் இருக்கிறது, சும்மா இருங்கள் என்று கேலி செய்தது. அதற்கு மினி எறும்பு, இப்போது உழைத்தால்தான் குளிர்காலத்தில் நாம் பசியின்றி பாதுகாப்பாக இருக்க முடியும், நீயும் எங்களோடு வா என்று அன்புடன் அழைத்தது. ஆனால் கிட்டி அதை சட்டை செய்யவில்லை. சும்மா இருங்கள், இப்போது நான் பாட்டு பாடப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு உல்லாசமாக திரிய ஆரம்பித்தது. சில வாரங்கள் கடந்தன. குளிர்காலம் ஆரம்பித்து கடுமையான பனி பெய்யத் தொடங்கியது. காடு முழுவதும் வெள்ளை போர்வை போர்த்தியது போலாகிவிட்டது. உணவும் கிடைக்கவில்லை, வெளியில் செல்லவும் முடியவில்லை. மினியும் அதன் கூட்டமும் பாதுகாப்பான தங்கள் புற்றில் கோடையில் சேமித்த உணவை உண்டு கதகதப்பாக இருந்தன. கிட்டியால் வெளியே செல்ல முடியவில்லை. பசியால் அது மிகவும் தளர்ந்து போயிருந்தது. அப்போதுதான் அதற்கு எறும்புகளின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. ஐயோ, நான் மட்டும் எறும்புகள் சொல்வதை கேட்டிருந்தால் இப்போது பசியால் வாடியிருக்க மாட்டேனே என்று வருந்தியது. பசியோடு இருந்த கிட்டி உதவி கேட்டு எறும்புகளின் புற்றின் கதவை தட்டியது. எறும்புகள் கிட்டியின் நிலைமை கண்டு இரக்கப்பட்டன. இப்போது பசிக்கு உணவு தருகிறோம், ஆனால் இனியாவது உழைப்பின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள் என்று சொல்லி உணவளித்தன. முயற்சியின்றி எதுவும் இல்லை. கடினமாக உழைப்பதும் ஒன்றுபட்டு செயல்படுவதும் வாழ்க்கையில் வெற்றிக்கு மிக அவசியம். ஒருமைப்பாடு பலம் மற்றும் இன்றைய வேலைகளை இன்றே செய்.